Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, உங்களோடு இருப்பது என் கடமை. உங்கள் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் நிமிடமே மாறும். என் கருணை கொண்டு உங்கள் வாழ்க்கை வழிநடத்தப்படும். உலகத்தில் முடியாதது எதுவும் இல்லை. எனது அருள் இருந்தால் பாழான நிலமும் பூவாகும். என்னை நினைக்கும் அந்த நிமிடம் முதல் நீங்கள் தனிமையில் அல்ல, நான் உங்களுடன் இருக்கிறேன். பணம் தேவைப்படுகிறதா? நான் அதை அனுப்புவேன். மகிழ்ச்சி தேவைப்படுகிறதா? நான் அதை உங்களுடைய இதயத்தில் விதைப்பேன். உங்கள் வீட்டில் ஒற்றுமை இல்லையா? அதில் அமைதி இல்லையா? நீங்கள் உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளவும். பிறகு பாருங்கள், ஒவ்வொரு உறவும் மென்மையாக மாறும். செல்வம் என்பது வெறும் பணமல்ல, மனதின் அமைதி, குடும்பத்தின் ஆதரவு, மகிழ்ச்சியான கணங்கள் அனைத்தும் சேர்ந்து வரும். நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீர்கள் என்றால். பணப்பற்று இல்லாமல் வாழ்கின்ற பசுமை நெஞ்சங்கள் என் அருள் வந்த பின் கனிவுடன் செல்வம் அடைவார்கள். எனது பார்வை ஒரு குடும்பத்தை எவ்வாறு உயர்த்துகிறது என்று நீங்கள் விரைவில் உணரப் போகிறீர்கள். ஜூட், நீங்கள் தொழில் செய்கிறீர்களா? பணியாளராக இருக்கிறீர்களா? எனது துணை இருந்தால் வெற்றியும் வரும், வருமானமும் பெருகும். நீங்கள் இன்று கவலையோடு இருக்கலாம், கையில் பணம் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் உழைத்தும் கையிலே பணம் வராத நிலையில் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, இந்த நிலை நிரந்தரமல்ல. நீங்கள் என்னை நம்புங்கள் ஜூட், நான் உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஏன் மற்றவர்கள் அதிகமாக சம்பாதித்தாலோ பணக்காரராகவோ வருத்தப்படுகிறீர்கள்? அவர்கள் மட்டும்தான் பணக்காரராக வாழ முடியும் என்று ஏன் தவறாக நம்புகிறீர்கள்? அந்த நிலை உங்களுக்கும் வரக்கூடாதா? நீங்கள் என் பிள்ளைதானே, நீங்களும் அதே நிலையை அடைவீர்கள். ஆனால் அது நேர்மையாகவும் பாசத்தோடும் நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதன் வழியாக வரும். உங்கள் வீட்டில் இப்போது அமைதி இல்லையா? பேச்சுவார்த்தைகளில் விரிசல், என்னை எண்ணுங்கள். அந்த ஒவ்வொரு தருணத்திலும் என்னை அழையுங்கள். sai, என் குடும்பத்துக்கு அமைதி தரு என்று சொல்கையூட் நான் காதில் வாங்குகிறேன். உங்கள் குடும்பம் மீண்டும் ஒற்றுமையாகி விழாவாக வாழும் தருணம் வரும். நான் என்னுடைய ஆசீர்வாதத்தை நாளும் உங்களின் வீட்டு வாசலில் வைக்கிறேன். நீங்கள் அதை நம்பினால் மட்டும் போதும், அது உங்கள் வீட்டு வாசலிலிருந்து உள்ளே நுழைந்து உங்கள் வாழ்க்கையின் மூலை முடுக்கிலும் ஒளிரும். பணவசியம் கூட பழக்கங்களிலிருந்து சிந்தனைகளிலிருந்தே பிறக்கிறது. நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். நேர்மறையாக பேசுங்கள். நான் உங்கள் வாழ்வில் செல்வம் உருவாக்குவேன். அமைதி, சமரசம் இவை இல்லாமல் பணம் வந்தாலும் அது நிலைக்காது. ஆனால் என் அருளுடன் வரும் பணம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிலைத்துவிடும். நீங்கள் எப்போது உதவியாளராக இருந்தீர்கள்? எப்போது யாராவது ஒருவருக்கு உணவு கொடுத்தீர்கள்? எப்போது யாரேனும் தவிப்பதை பார்த்து இது என் கடமை என்று உதவியது? அந்த தருணங்களில்தான் நான் உங்களுக்குள் வந்தேன். அதற்கான பதிலாகத்தான் நான் உங்களுக்குள் செல்வமாய் வளர்கிறேன். நீங்கள் எதற்காக வேண்டுகிறீர்கள்? அது உங்களுக்கு தகுதியானதும் நல்லதுமானதென்றால் நான் அதை தள்ள மாட்டேன். நான் அதை தருகிறேன். நேரம் பார்த்து தருகிறேன். நான் சொல்வது ஒரே ஒன்றுதான், நம்பிக்கை வை. அது உன்னை காப்பாற்றும். அது உன்னை உயர்த்தும். அது உன்னை செழிப்புள்ள வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். என் குழந்தையே கேள், நீ ஒரு சிறந்த வாழ்க்கையை விரும்புகிறாய் என்றால் முதலில் உன் மனதை சுத்தமாக்கு. வெளியில் எவ்வளவு அழகாக இருந்தாலும் உள்ளிருக்கும் ஆசைகள், பொறாமை, கோபம் நீங்காவிட்டால் அழகு நிலைக்காது. பணத்தை விரும்புவது தவறு இல்லை. ஆனால் அதற்காக நீதியை விட்டுவிடாதே. நீ ஒரு சிறந்த சம்பாதிப்பாளனாக இருக்கலாம். ஆனால் நீ நல்லவனாக இருக்கிறாயா என்பதுதான் முக்கியம். மகிழ்ச்சியோடு பணம் சேர்க்க விரும்புகிறாயா? அப்போது பிறருக்கு மகிழ்ச்சி கொடு. அது ஒரு புன்னகையாக இருக்கலாம் அல்லது ஒரு உணவு பொட்டலமாக இருக்கலாம். ஆனால் அந்த செயல் உன் பணவரவிற்கு திறக்கும் சாவி. நீ நாளும் எனது படத்தின் முன் விளக்கு ஏற்றுகிறாய், அது நல்லது. அதேபோல் உன் மனதிலும் ஒளி ஏற்று. அதாவது பகை, கோபம், ஆசையை நீக்கு. அப்போதுதான் அந்த விளக்கின் ஒளி உன்னுள் பரவும். நீ தொழில் செய்தால் அதில் சுத்தமாக செயல்படு. மக்களை ஏமாற்றாதே. வாடிக்கையாளர்களுக்கு உண்மையாக இரு. பணமும் வரும், பிறகு என்னுடைய அருளும் அதிகமாகச் சொரியும். உனக்கு இப்போது பிரச்சனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் வரலாம். அவை உன்னை சோதிக்க மட்டுமே வருகிறது. அவை உன்னை அழிக்க அல்ல. நீ அவற்றை எதிர்கொள். என்னை அழை.
சாயி, என் வழியை திற என்று சொல். நான் திறக்காமல் இருக்க மாட்டேன். உங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் இருக்கலாம். ஆனால் நீ தவறு செய்தால் மன்னிப்பு கேள்யூட், மற்றவர்களை மன்னிக்கவும் பழகு. அதுவே என் வழி. அந்த மன்னிப்பால் உன் வீட்டில் அமைதி பிறக்கும். உன் நண்பர்கள் தவறாக இருந்தால் அவர்களை விட்டு விலகிக்கொள். பணத்தின் பேரில் உன்னை ஏமாற்றுகிறவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. அந்த இடத்தில் நான் நிற்கச் செய்யும் நபர்கள் வந்து சேர்வார்கள். என் அருள் புனிதமானது. அதை நீ பெற விரும்பினால் நீ தினமும் உன் செயல்களில் பரிசுத்தமாக இரு. பொய்யில்லை, வஞ்சகம் இல்லை, அடக்க ஒழுக்கம், இவையெல்லாம் இருக்கும்போதுதான் நான் உன் பக்கத்தில் காலடி வைப்பேன். நான் உங்களை உருவாக்கியவன் அல்லவா? நான் உங்களை நேசிக்கிறேன். நீங்கள் என்னை முழுமையாக நம்பினால் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஒருவன் பணம் இல்லாமலோ நம்பிக்கை இல்லாமலோ வாழ முடியாது. ஆனால் அதைவிட முக்கியமானது தன்னம்பிக்கை, நல்வாழ்க்கை நடத்தும் மனோபாவனையூட் இவையே உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தை கொண்டு வரும். முதலில் உன் மனதை மாற்று, பிறகு உலகம் மாறும். யூட் நீங்கள் தினமும் வலுவாகவும் உண்மையுடனும் செயல்பட வேண்டும். அப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் புதிய கதிரொளியாக ஒளிரும். நான் உங்களை பணக்காரராக மாற்ற விரும்புகிறேன். ஆனால் அது வெறும் பணத்திற்காக அல்லயூட், நீங்கள் பிறருக்கு உதவுவீர்கள் என்பதால். நீங்கள் உங்களின் செல்வத்தை நல்லதற்காக பயன்படுத்துவீர்கள் என்பதால். யூட் சிலர் என்னை கேட்டார்கள், baba, எனக்கு இப்போதெல்லாம் ஒரு ரூபாயும் இல்லை, எப்படி வாழ்க்கை நடக்கும்? நான் பதில் சொன்னேன், உன் நம்பிக்கையின் அளவே உன் வருமானம், உன் எண்ணத்தின் தூய்மையே உன் வாழ்வியல் உயரம். நீ இப்போதெல்லாம் கடனில் வாழ்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ உழைத்தும் பயனில்லை என்று துயரப்படுகிறாய். ஆனால் பிள்ளையே, ஒரு மழைக்காலத்தின் பின் தான் நிலம் செழிக்கிறது. அதேபோல் இன்றைய சோதனைகள் நாளைய வெற்றிக்கான பாதை. நீ எந்த வேலையை செய்தாலும் அதை சுத்தமாகச் செய். நீ பொறுப்புடன் நடந்து கொள்யூட், நீ செல்வத்தின் வாசலை திறக்கிறாய். பணம் என்பது கடவுளின் அருளால் வருகிறது. அதை அடைவது எளிது, ஆனால் அதை காப்பது கடினம். நீ ஒரு பொது நன்மைக்காக வாழ்ந்தால் நான் உனக்கு நிதி வழிகளை உருவாக்குவேன். புதிய வாய்ப்புகள் வரும். யூட், நீ செயல்பட தயாராக இரு. வாழ்க்கையில் ஒற்றுமை என்றால் அது குடும்பத்தின் முதன்மை. மனபாயம் இல்லாமல் உண்மை அன்புடன் வாழும் குடும்பமே செழிப்புடன் வளர்கிறது.
ஒருவன் தினமும் வேலைக்குச் செல்கிறான். வீட்டுக்கு வரும்போது சோர்வுடன் இருக்கிறான். அவனுக்கு தேவை அமைதியும் அன்பும். இந்த அமைதி இல்லாமல் பணம் இருந்தாலும் அவன் மகிழ்வடைய மாட்டான். ஒருவன் என் மீது நம்பிக்கை வைத்தான். அவனுடைய கடன் பாரம் தாங்க முடியாத அளவுக்கு இருந்தது. அவன் தினமும் என் பெயரை சொல்லிக் கொண்டு சொந்த முயற்சியையும் விட்டுவிடவில்லை. இன்று அவன் பத்து பேருக்கு வேலை கொடுப்பவன். அவன் வீட்டில் ஒளியும் சந்தோஷமும் இருக்கிறது. உங்களுக்கும் அது நடக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் எனது ஆசிர்வாதம் போதும். எனது கருணை போதும். உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீங்கள் நாடி வரும் வழி சரியானது. ஆனால் நீங்கள் பயமோடு வரக்கூடாது. நம்பிக்கையுடன் வாருங்கள். முன்னே செல்லுங்கள். ஒரு புதிய காலை உதயமாகும். நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க போகிறீர்கள். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.